Bigg Boss mid night லைவ்ல ஒரு பக்கம் விதிமீறல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. பிக் பாஸ் கொஞ்சம் 30 நிமிஷம் கொடுங்க, டெய்லியும் ஒரு 30 நிமிஷம் மைக்கை கைட்டி வச்சுட்டு பேச சொன்னீங்கன்னா பல ரகசியங்கள் பல விஷயங்கள் பேசுவாங்க. இப்படி நடுவில் உட்கார்ந்துட்டு மைக்கை போடுங்கன்னு சொன்னால் டிஸ்டர்ப் ஆகுதுல்ல அந்த கப்புள்ஸுக்கு, ஏன் பிக் பாஸ் இப்படி பண்ணுறீங்கன்ற நிலமை தான் இருக்குது. இதுக்கெல்லாம் யாரையும் திட்டக்கூடாது. வீக்கெண்டில் ஒருத்தர் வராரு, எதெல்லாம் கேட்கணுமோ அதை கேட்க மாட்டார். பக்கெட்டை மட்டும் எடுத்துன்னு வந்து பக்கெட்டு பிரச்சனையை மட்டும் ஒரு எபிசோடு ஃபுல்லாக நடத்துவார். யார் சாமி நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் லைவ்ல ஒன்று பார்வதி கமருதீனோட பிரச்சனை, அடுத்து விக்ரம் மற்றும் யாருது அரோராவோட ப்ராப்ளம் டிஸ்கஷன். இதில் குறிப்பாக விக்ரம் சொன்னால் அவர் நல்ல புத்திமதி, அது கேட்குதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன பண்ணியிருக்காருன்னா, அரோராவை கமருதீன் போயிட்டு தூக்கியிருக்கார். ஏதோ ஒன்று தூக்கியிருக்கார் போல. இன்றைக்கே பிரச்சனை, அது பேசி ஒரு அளவுக்கு சால்வ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த தூக்குனதை வந்து ஒரு பக்கம் பார்வதி அக்கா பார்த்துட்டாங்க. பார்வதி என்ன சொன்னாங்க, அரோரா கிட்ட போஸ்ட் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்களே. பேசிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் யதார்த்தமாக தான் ஏதாவது பண்ணேன், நீ என்ன இது பண்ற, அசால்ட்டா விடுற, இதெல்லாம் பண்ற, என்னது இது, இப்படிலாம் நீ சொல்லாதன்ற மாதிரி வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாரு. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி ஒரு இதுமா இருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கு என்னன்னு தெரியல, அப்புறம் என்ன வெளியே போனாதான் தெரியும், எதுக்கு இப்படிலாம் பேசுற, இப்படிலாம் ரியாக்ட் பண்ற, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போய் பண்ண, எதுக்கு இப்படிலாம் ரியாக்ட் பண்றன்ற மாதிரி இவங்களுக்கு காண்டாயிட்டாங்க. அவ உடனே Kamaruddin mic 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 அப்படின்ற மாதிரி இருக்கு. உடனே என்ன பண்றாங்க, பார்வதி கமருதீன் இருக்கல அப்படியே மைக்கை பிடிச்சி இப்படி கீழே இறக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்வதியோட மைக்கை எடுத்து கீழே இறக்கிட்டு அப்படியே பேசுறாங்க, குசு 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 அப்படின்ற மாதிரி பேசுறாங்க உட்காந்துக்கிட்டு. என்னன்னா, டேய் கம்முனுடா, இப்போ எதுக்கு பேசுற அப்படின்ற மாதிரி பொறுமையா இன்ஃபர்மேஷன் கன்வே பண்றாங்களாம். உடனே பிக் பாஸ் வந்து கமருதீன் மைக்கை போடுங்க, பார்வதி மைக்கை போட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லடா நான் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்றேன்ல, அந்த விஷயத்த நான் ஓப்பனாக சொல்றேன் அப்படின்ற மாதிரி. ஸோ உன் மேலே எனக்கு ஒரு மாதிரி எக்ஸ்பிரஷன் வரும்ல, அந்த எக்ஸ்பிரஷன் தான் உன் மேலே எனக்கு ட்ரஸ்ட் இருக்குடா, ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இந்த பாரு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனேன், இதெல்லாம் பண்ணிட்டு தான் போனேன், ஓகே, மற்றபடி நீ ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுற? உடனே சொல்கிறாங்க, என் கண்ணு முன்னாடி பண்ணாதடா, என் கண்ணு முன்னாடி பண்ணும்போது எப்படி இருந்தது, எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட ஃபீலிங்ஸ்லாம் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், நானும் சிங்கிளாக தானே இருக்கேன், இதெல்லாம் பார்க்குறேன், நீ ஏன் அப்படி? ஸோ நம்ம வெளியே போயிட்டு நம்ம என்ன ஆகும் ஏதான்னு தெரியாது, வெளியே போனால் நான் கல்யாணம் குட்டி குழந்தைங்க தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, correct correct, what I felt is correct தான், அதை நான் கண்ட்ரோல் பண்ண விரும்பல, பட் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வருதுடா, நீ அவளை பிடிக்கும் போது எனக்கு அப்படி தோணுதுடா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. நான் அந்த பொண்ணு முன்னாடியே என் கண்ணை மூடினா கனவுல நீ தான் வர, கண்ணு முன்னாடியே நீ தான் தெரிகிறேன்னு நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் ஒன்று என்ன பண்ணணும் ஏன் பண்ணணுன்ற மாதிரி அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது. சரி சரி இப்போ பண்ண வேண்டாம், கொஞ்ச நேரம் இரு அப்படின்ற மாதிரி அங்கே பேசி சமாதானம் பண்றாங்க. நல்ல வைப்ல இருக்குடா, கெடுத்துறாதடா கமருதீன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த வாட்டி என் கண்ணு முன்னாடி அப்படிலாம் பண்ணாதடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
ஸோ இவங்க இஷ்டத்துக்கு 30 நிமிஷம் டைமிங் கேட்பாங்க, மைக்கை கைட்டு வச்சுட்டு எல்லா விதிமுறைகளையும் மீறுவாங்க. பிக் பாஸ் கேட்க மாட்டாரு, சேதுபதி கேட்க மாட்டாரு. பெரிய சொம்பு எடுத்துன்னு வந்து பார்வதி நீங்க பேசுங்க பார்வதி, நான் கூட உட்காந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துருவாரு போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கிறாரு. இதே அதர் லாங்குவேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன் தமிழ் லாங்குவேஜ்லேயே கமல் சார் பண்ணதா இருக்கட்டும், சீசன் 7ல இருந்து நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. அதர் லாங்குவேஜ்லாம் இந்த மாதிரி நடக்கவே நடக்காது. நடந்தாவே இங்க ஒரு நாமினேஷனை போட்டு விட்டுருவாங்க. இங்க என்னன்னா பெரிய தப்பு எங்க தெரியுமா மக்கள் நடக்குது, இங்க ஒரு தப்பு பண்றான்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் சிவியரா இருக்கும். இப்போ நீ மலையாளம் மாதிரி பண்றீங்க, பேசாம மலையாளமும் சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தானே பண்றீங்க, இங்கேயே தானே பண்றீங்க. அப்படியே என்ன பண்ணுவீங்க, தப்பு பண்ணீங்கன்னா டேரக்ட் நாமினேஷன் போட்டு விடுங்க. அந்த மாதிரி போட்டு விடுங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணீங்கன்னா டேரக்ட் நாமினேஷன் போட்டீங்கன்னா பயப்படுவாங்களே, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, தேவையில்லாதான் பண்ணிருப்பீங்கல்ல அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அடுத்து இன்னொரு பக்கம் அரோராவும் விக்ரமும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து சொல்றாங்க, ஸோ இங்க பாரு, நான் உன்னை வந்து அட்மையர் பண்ற நிறைய விஷயங்கள்ல, ஆனா உன்னால அந்த 3 பேரை ஹேண்டில் பண்ண முடியும். எப்படி வினோத், கமருதீன் மற்றும் பார்வதி ஹேண்டில் பண்ண முடியும், அதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்லை கமருதீன் வந்து உடனே இவர் இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுறாரு, எனக்கும் வியானாக்கும் ஒரு நல்ல பாண்ட் இருந்தது, இப்போ அவ கோவத்தை வச்சு சாரி கேட்கறது கூட தயங்குறா, இந்த மாதிரி இருக்கு. பட் அவ அப்பாலஜியே கேட்க விரும்பல, பட் அதை ஒரு சில விஷயங்கள் நடந்தாலும் நான் லேர்ன் பண்ணிட்டேன், ஆனா இந்த மாதிரி கிடையாது உன் விஷயம், அது வேற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. இன்னும் ஒரு 5 வாரம் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீ கேம் விளையாட அரோரா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இவர் ஆக்சுவலி அரோராவை மனிப்புலேட் பண்ண தான் ட்ரை பண்றாரு விக்ரம். அரோரா என்ன சொல்லுது, I don't want Parvathi versus Aurora, Kamaruddin versus Aurora, இது வேண்டாம். 2 டேஸா வந்து நான் விக்கல்ஸ் கிட்டயோ வியானா கிட்டயோ பேசிட்டு சந்தோஷமா தான் இருந்தேன். ஓகே, இதுக்கு நடுவுல துஷார் போன வெளியே ஞாபகம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தேன். ஓகே, ஆனா இப்போ அவன் பேசும்போது அவன் விடுற வார்த்தைகளோ சரி, என்னை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, என்னை பத்தி அவன் டர்ட்டியா பேசிட வேணான்ற மாதிரி எனக்கு தோணுது, அதனால தான் நான் இப்படி பண்றேன் அப்படின்ற மாதிரி அவன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது இன்டெலிஜென்ட் மூவ் இல்ல, ரொம்ப ஒஸ்டான மூவ் அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்றாப்புல. இல்ல எனக்கு அவனை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும், I know lot about him, அவனுக்கு இன்செக்யூரிட்டியா இருக்குதுன்ற மாதிரி என்கிட்ட சொல்றான், அவனுக்கு அகைன்ஸ்டா நான் ப்ளே பண்ணிடுவேன்ற பயப்படுறான், நான் இங்க ஒரு லூப்ல மாட்டிட்டு இருக்கேன், நான் என்ன பண்றதுன்னு தெரியல, இப்ப நான் அவன் கூட பேசுவேன், ஃபர்ஸ்ட்டை விட லிமிட்டை குறைச்சிப்பேன், அதனால நான் ஃபேக்கா பேசுறேன்ற அர்த்தம் கிடையாது, அவனை எனக்கு பிடிக்கும், இதன் மூலியமா எனக்கு ரிஸ்க் வர வேண்டாம், எனக்கு எந்த பிரச்சனையும் அவனுக்கும் வர வேண்டாம் எனக்கும் வர வேணான்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. It is not about friendship, இது this is not a friendship அப்படின்றத ஓப்பனா வந்து ஒரு பக்கம் விக்ரம் உடைக்கிறார். இது எப்படி இல்லை புரிஞ்சுக்கோ அப்படின்றத சொல்றார். அடுத்து நான் எப்படி புரிஞ்சு வச்சிருக்கேன், யாரை பத்தி, கமருதீனை பத்தி சொல்றேன் அப்படின்றத கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. படபடன்னு பேசுவான், கோவத்துல பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவான். என்ன அவன் வந்து அந்த ஃப்ளோல வந்துருது, நான் மெஷர் பண்ணி பேசுவேன், அவன் அந்த வேர்ட் லெவல்லாம் அதை தாண்டி தான் பேசுறான், ஹர்ட் ஆகுதுன்னு சொல்றாலுமே அவன் வச்சு வச்சு பண்ணுவான், அவ்வளோ அறிவில்லை அவனுக்கு, அவனுக்கு கொஞ்சம் இன்செக்யூரிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இல்லை அவன் என்ன பயப்படுறான்னா, நான் ஆதிரை கூட சேர்ந்துட்டு அவனுக்கு அகேன்ஸ்டா பிளான் பண்ணிடுவேன், ஆதிரை இருந்தால் நெகட்டிவ் எனர்ஜி வருது அப்படின்ற மாதிரி பேசுறான். இப்போ கூட அவன் என்கிட்ட ரொம்ப சாஃப்டாலாம் பேசல, அவன் பேசுனா சந்தோஷமா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், பார்வை விட உன்னதான் அதிகமா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா கோவத்துல தான் அவன்கிட்ட அரோரா என்ன கேட்கறான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் பொறுமையா கூட பேசல, கோவத்துல த்ரெட்டன் பண்ற மாதிரி தான் பாக்குறான். ஆனா எனக்கு அவன் மேல வந்து நம்பிக்கையே கிடையாது அப்படின்றத ஓப்பனா சொல்லிடுறாங்க. பட் எனக்கு ஃப்ரம் the ஹார்ட்ல இருந்து தான் பேசுவேன், பட் அந்த பர்சன் மேல இதுக்கப்புறம் வந்து நம்பிக்கையோ சீக்கிரட்ஸோ எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன், அது எனக்கு போயிருச்சு அப்படின்றதையும் அரோரா பதிவு பண்ணிடுறாங்க. அடுத்து வினோத் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, வினோத் மேல நிறைய ஃபிளாஸ் இருக்கு. 1 vs 1 வந்து பேசும்போது அஃபெக்ட் பண்ணதில்லை. பட் நான் அவருடைய ஃபன்னு சைடு மட்டும் தான் எனக்கு தேவை, அதை மட்டும் தான் நான் பார்த்துருவேன். ஆனால் பப்ளிக்காக அவர் சொன்னா அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. 1 vs 1னா கூட ஓகே, ஃப்ரெண்டா சப்போர்ட் பண்ணணும், இதுவா பண்ணணும், பிளைண்டா இருக்கணுன்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. இதுல ஆதிரை கூட சேர்ந்துக்கிட்டு நான் அட்டாக் பண்ற மாதிரி பேசுறாங்க. ஆதிரையோட மேட்டரை டிஃபெண்ட் பண்ணிருக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. அதை அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. ஓப்பனா என்னென்ன சொல்றாங்கன்னா, ஆதிரை கிட்ட போய் பேசாத, ஆதிரை கிட்ட போய் பழகாத, அவ கீழே இறக்கி உன்னை மேல காலி பண்ணிட்டு போயிருவா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆதிரை மனிப்புலேட் பண்ணிடுவா உன்னை அப்படின்றதையுமே சொல்றாங்கன்ற மாதிரி ஓப்பனா உடைக்கிறாங்க. நான் இப்போ உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, கேளு அரோரா, நான் இப்போ உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, I am saying with you. So நீ வந்து இப்போ அதை விட்டு வெளியே வந்தோடனே நீ பிளாசமாக இருக்க, பயங்கரமாக ப்ளே பண்ணுற, அதை விட்டுறாதேன்னும் போது கரெக்டு, எல்லாருக்கிட்டையும் பேசலாம். இப்போ ஜாலியாக வந்து நாமினேட் பண்ணவங்க கூட என்னால் பேச முடியுது. இப்போ கில்ட்டே இல்லாமல் இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து சென்சிட்டிவாக கில்ட்டாகவும் பல விஷயத்தை போட்டு குழப்பிட்டு இந்த மாதிரிலாம் இருந்தேன். ஸோ நாமினேட் பண்ணால் அவங்க பேச மாட்டாங்களான்னு பல விஷயங்கள் இருந்தது. இப்போல்லாம் இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து பழைய சாஃப்டான ஸ்வீட்டான அரோரா வேணும்னு தேவைப்படுறாங்க. பட் இப்போ என்னால் பண்ண முடியாது. நான் அன்னைக்கு பாருக்கிட்ட இருந்து ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணலை, அதுவே நான் அப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. அதெல்லாம் வந்து எனக்குள்ள இருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. ஸோ இதுக்கப்புறம் நான் இப்போ போல்டு அரோரா இருக்கேன், நான் செரீஸ் பண்றேன். இன்னைக்கு சண்டை போடுறதும் இது எல்லாத்தையுமே நான் செரீஸ் பண்றேன். ஏன்னும் போது கோச்சுக்கிட்ட அரோரா இப்போ அதுக்கெல்லாம் எதிர்த்து பயங்கரமா கவுண்டர் கொடுக்குறதும் பேசுவதும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு பேர்கிட்டையும் பேசுவேன், அந்த அளவுக்கு மேலே பேச மாட்டேன்ற மாதிரி சொன்ன உடனே லாஸ்ட்டாக ஒரு அட்வைஸ் பண்ணா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது விக்ரமே. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கலாக அட்டாச் ஆகாத, ஃபிசிக்கலாக அந்த அளவுக்கு கமருதீன் பேசு, ஃபிசிக்கலாக இது வேண்டான்றது மட்டும் சொல்லிடுங்க, என் தரப்பில் அந்த ஃபிசிக்கல் ஃபார்ம்ன்றது மட்டும் வேண்டாம் அப்படின்றத ஓப்பனாக சொல்றாரு. தயவு செய்து அதை அரோரா கேட்டுரு. இதன் மூலியமா தான் இப்போ அங்கே பிரச்சனை வருது. ஸோ இந்த பிரச்சனை இங்கேயே முடிவு கட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.